வா வாசமின் ஓர் வழி வந்து வாசமத்தானே வாழ்வின் பூந்தோட்டம்.
பாசம் என்னும் ஓர் வழி வந்த பாசமலர் கூட்டம், ஆடும் அழகை ரசிப்பது தானே வாழ்க்கை பூந்தோட்டம்.
பாசம் என்னும் ஓர் வழி வந்து பாசமலர் கூட்டம், ஆடும் அழகை ரசிப்பதுதானே வாழ்வின் பூந்தோட்டம்.
டேய், கல்யாணம் பண்ணிடுறா?
மூன்று தமிழும் ஓர் வழி நின்று பாட வேண்டும் காவிய சிந்து.
மூன்று தமிழும் ஓரிடம் நின்று பாட வேண்டும் காவிய சிந்தி.
மூன்று தமிழும் ஓர் வழி நின்று பாட வேண்டும் காவிய சிந்து. அந்த நாள்
நினைவுகள் எந்த நாளுமா நானா மறவே, உன்னை நானா மறவே.
நீதி என்னும் கோவில் வைத்த வெள்ளி. ரொம்ப நன்றிங்க.
ஆமா, இவ்வளவு நாள் எங்க பேருந்தா?
ஏய் சனி, எங்க போயிருந்துன்னு கேள.
சாரிம்மா, என் வார்த்தையில பீ வரும்.
ஆ பிழை வரும்.
வாத்தியார் சொன்னாரு, அதான் பீ வரும்.
இதெல்லாம் பேசுறது நல்லா வந்து நீ எங்க போயிருந்துன்னு கேட்ட மாதிரி பிழை வருதா?
அது சில எழுத்துலாம் பீ வருமா?
ஓ அப்படியா, பிழை வரும்.
ஆ, வாத்தியார் சொன்னாரு. ஆ சரி பரவாயில்ல. எங்க போயிருந்தா?
எங்க போயிருந்தேன்?
அதாங்க, எங்க போயிருந்தா?
வெளிநாடு போயிருந்த, பட்ட படிப்பு படிக்க.
உன்னாடா பொண்ணா பச்சா வெள்ளக்காரெல்லாம் பாச்சா?
ஆமா. ஆ ஆ ஏய், நான் படிக்க பண்ண வெள்ளைக்காரனை பார்க்க பண்ணா பார்த்துருக்குறேன்.
இல்லம்மா கேக்குற வெள்ளக்காரெல்லாம் நான் பாச்சான்னு கேட்டேன். ஆ சரி சரி பரவாயில்ல. இன்னும் முழுவா இருக்கிறா?
ஏய் சனி முடிச்சோனே, எனக்கு இன்னும் கல்யாணம் ஆகலடா.
அட பாங்களா, கல்யாணம் ஆகுது குழந்தை வாங்கிக்கினியா?
ஏய்
காலம் மாறி போச்சு. 2025. இனிமேல் யாரும் பட்டா பறந்து முன்னே சேர் ஓட்டி கடாசுறானுங்கப்பா.
அட பாவி, நான் கழுத்துல தாலி இல்லாத நான் வயித்துல புள்ளைய வாங்கிட்டு பண்ணா என்ன முன்ன போட்டு பின்ன காரி துப்புவாங்க.
ஐயோ, பின்னாடி துப்ப மாட்டான், முன்னாடியே துப்புவான். இது போல வாங்கின்னு வந்தா.
ஏன்
ஆனா உனக்கு ஆம்பளை வாங்கிட்டான்.
எப்படி சொல்ற?
ஆமா, கூச்சாகுதுண்ணா சப்பியா இருக்கான்.
பொம்பளை குழந்தைனா இதெல்லாம் உனக்கு எப்படி தெரியும்?
எங்க ஆயா பிச்சு தண்ணு கூட்டு போயிது.
சரி வாய் மூடு.
என்ன
யாருன்னா ஒரு பொம்பளை குழந்தை பார்த்தா ஒரு ஆம்பளை போவாங்களா?
எங்க ஆயா கண்ணு தெரியும், நானும் போய் இசு போட்டு இருப்பான்.
என்ன ஆடா மாடா?
அப்பதான் வலி தெரியாது. ஆமா, உனக்கு வாங்கி பண்ண எங்க போவான்?
ஏய் நான் ஹாஸ்பிட்டல் போய் நான் டாக்டர் மூலியமா பெத்துப்பேன்.
ஆ டாக்டர் ரெடியா உக்காந்துக்கிறான் போலாம்.
எதுக்கு?
கத்தி வச்சுன்னு பணம் காய்ச்சி ஒரு மாதிரி போன உடனே கோவா கோவா போடா, கோவா கோவா போடா. ஒரு கோயில் கூட ஆஸ்பத்திரி ஓய்ங்க போறல, எல்லாம் ஆப்ரேஷன் தான்.
ஏ அதுதான்டா, ஏ அதுதான் எங்களுக்கெல்லாம் உடம்பெல்லாம் வலிக்க தெரியுமா?
உங்களுக்கு வலிக்காது, 10 மாசம் ஆனா எங்களுக்கு தான் வலிக்கும்.
ஏன்?
மாமா வயிற்று வலி மாமா, ஆப்ரேஷன் பண்ண ஓடு மாமா, நீ தண்ணி ஏற்றுங்க, நாங்கள் தான் கேன் தண்ணி ஆயிடும். கோவர கோயி கோவர வேற வேலை கிடையாது.
ஐயோயா,
சரி பரவாயில்ல விடு. வெளிநாடு பட்ட படிப்பா, வெளிநாட்டு படிப்பா உள்நாட்டு படிப்பா செக்கிலிட்டு ஆட்டுப்புக்கு கேள்வி கேட்க போறேன்.
ஆமா செக் பண்ணி பார்க்க போறேன். என்ன கேள்வி?
எப்படி பதில் சொல்றேன்னு பாக்குறேன்.
கரெக்டா சொல்லுவேன்.
இப்போ ஒருத்தர்கிட்ட நம்ம ஒரு 1500 ரூபாய் கடன் வாங்குறோம், திருப்பி கொடுக்குறோம், நமக்கு லாபம் வருமா வராதா?
ஆமா. கைமாத்தா வருமா, வட்டிக்கு எதுனா வருமா?
சும்மா கை மாத்தா வாங்கி கொடுக்குறேன்.
யாருக்கும் எந்த ஒரு லாபமும் இல்லை.
ஆனா எனக்கு 100 ரூபா நிற்கும்.
எப்படி?
ஆமா, 1500 ரூபாய் வாங்கி திருப்பி கொடுத்தா எனக்கு 100 ரூபா நிற்கும்.
கொடுக்கறனு கொடுக்கறனு லாபம் இல்ல, வாங்கணும் லாபம்.
கிடையாது, எனக்கு லாபம் வரும்.
எப்படி சொல்லு.
கணக்கு சொல்லிட்டா? நான் அன்னாடிக்கு செலவு பண்ணுறது அப்படி தான் செலவு பண்ணுறேன். இப்போ உங்கள் அப்பா கிட்ட ஒரு 1000 ரூபாய் நல்லா கேட்டுங்க, நீங்கள் யூஸ் பண்ணலாம் இதை.
வாங்கிட்டேன்.
உங்கள் அப்பா கிட்ட ஒரு 1000 ரூபாய் வாங்கிட்டேன், எனக்கு பத்தல, அது உங்கள்கிட்ட 500 ரூபா வாங்கிட்டேன்.
வாங்கிட்டேன். பத்தலை.
அந்த 500 ரூபாய் மளிகை சாமான் 300 ரூபா வாங்கிட்டேன்.
300 ரூபாய்க்கு வாங்கியிருக்கிறேன்.
மீதி எவ்வளோக்குது?
200 ரூபாய் இருக்கு.
சரி வாங்கின பாய் குத்து இல்லாமல் என்னத்துக்கு பலு அப்படின்னு உங்கள் அப்பாவுக்கு 100 ரூபா குத்தேன், உனக்கு 100 ரூபா குத்தேன்.
கொடுத்துட்டேன்.
இப்போ உனக்கு எவ்வளோ தரணும், உங்கள் அப்பாவுக்கு எவ்வளோ தரணும்?
கொடுத்துட்டேன். எனக்கு 400 ரூபாய் தரணும்.
ஆ ஆ எவ்வளோ?
எங்க அப்பாவுக்கு 900 ரூபாய் தரணும். 900 ரூபாய்.
ஆ ரெண்டும் ஒன்றா சரி, எவ்வளோ ஆகுது?
1300 ரூபாய் ஆகுது.
1300 ரூபா. மளிகை சாமான் எவ்வளோக்கு வாங்கணும்?
அங்க 300 ரூபாய்க்கு வாங்கியிருக்கிறேன்.
ஆ அதையும் சரி, எவ்வளோ ஆகுது?
1600 ரூபாய் ஆகுது.
அப்போ 100 ரூபா எங்கேருந்து வந்துச்சு?
டேய் என்னடா இந்த மாதிரி
நான் 1500 ரூபா கடன் வாங்கினேன், அப்போ 100 ரூபா எங்கேருந்து வந்துச்சு?
இல்ல, நீ ஏதோ நீ கோல்மால் பண்ற நீ.
நான் நாளைக்கு சரக்கு அடிக்க துட்டுலாம் புட்டா வாங்கி போய் செலவு பண்ணிட்டு வரும் நான். அதுதான் உங்களுக்கு கேட்டுக்க சொன்னேன்.
ஏய் நீ ஏதோ தவறா என்ன இது பண்ற.
சரி பரவாயில்ல, நான் தான் தப்பாக பண்ணுறேன், நான் கடை வாங்கி நீ கடை வாங்கு.
ஆமா நான் கடை வாங்கவா?
100 ரூபா நிற்குதா இல்லையா பார்ப்போம்.
சரி பார்க்கலாம்.
ஆ வாங்கு.
எங்க அப்பாவோட 1000 ரூபாய் வாங்கிட்டேன்.
சரி
அது பத்தலன்னு சொல்லிட்டு காளியாட்ட ஒரு 500 ரூபாய் வாங்கினேன். அவன் எங்க போயிட்டு இருக்கிறான் அவன்.
சரி பரவாயில்ல. ஆ ஆ
சரி அந்த 500 ரூபாயில 300 ரூபாய்க்கு மல்லிகை சாமான் வாங்கிட்டேன்.
வாங்கிட்டேன்.
மீதி 200 ரூபாய் இருக்கு.
சரி
அந்த 200 ரூபாயில எங்க அப்பாவுக்கு 100 ரூபாய் கொடுத்துட்டேன்.
சரி.
காளிக்கு அவனுக்கு ஒரு 100 ரூபாய் கொடுத்துட்டேன்.
ஆ
காளிக்கு எவ்வளவு 400 ரூபாய் தரணும்.
உங்க அப்பாக்கு ஆ மளிகை சாமான் எவ்வளோக்கு வாங்கிச்சேன்?
எங்க அப்பாவுக்கு 900 ரூபாய் தரணும். 300 ரூபாய்க்கு வாங்கியிருக்கிறேன்.
அதையும் சரி, எவ்வளோ ஆகுது?
அது ஒரு 1300, இது ஒரு 300 ரூபாய், 1600 ரூபாய் ஆகுது.
ஆ இப்போ 100 ரூபாய் எங்கேருந்து வந்துச்சு?
எப்படிடா இது?
யார் வாங்கினாலும் 100 ரூபா நிற்கும்.
எப்படி?
இதுதான் நான் அன்னாடி வாங்கி செலவு பண்ணுறது. இது எப்படிலாம் சொல்ல முடியாது. வாங்கி செலவு பண்ணுங்க, அப்புறமேட்டு வந்து என்ன கேளுங்க.
டேய் நிஜமாவே யாருன்னா வாங்கி அது தவறா போயிடுச்சு என்ன பண்றது?
தவறா போச்சுன்னா அப்புறமேட்டு பார்த்துக்கலாம்.
நாளைக்கு உன்னதான் தேடிக்கிட்டு வருவாங்க.
எப்பவுமே ஒரு கணத்துல தண்ணி வருதா வருதா தான் தோண்டிக்கின்னு இருப்பாங்க. அது தண்ணி வருதா வரலையான்னு யாருக்கு தெரியும்? அது தோண்டிக்கினே இருப்பாங்க.
அது ட்ரை பண்ணி பார்க்கணும்.
ட்ரை பண்ணி பாருங்க, எல்லாருக்கும் வரும் தெரியுமா? சரி பரவாயில்ல. இப்போ டைட்டானிக் கப்பல் இருந்துச்சு, ஒரு படம் வந்துச்சு.
ஆமா. ஆ ஆ
அதில் படம் மாற்றுப்படி அந்த டைட்டானிக் கப்பல் எல்லாம் போறாங்க. ரெண்டு லவர் இருந்தாங்க.
ஆ ஆ கவுந்து போச்சு.
அந்த ரெண்டு லவர் டைட்டானிக் கப்பல் கவுந்து போச்சு. அதில் அந்த லவர் செத்துட்டான், அந்த பொம்பளை மட்டும் உயிரோடு இருக்குது.
ஆ
எப்படி?
என்னடா இது? செத்தா ரெண்டு பேரும் தான் ஒன்னா செத்துருக்கணும், இல்ல ரெண்டு பேரும் தான் ஒன்னா போயிச்சிருக்கணும். பூச்சி சாடி முடிச்ச உடனே நீ அப்படி சொல்றியா?
ஆ இது கூட தெரியலையா? முழிக்கிறியா?
நான் முட்டுக்கா வாவன.
இதான் பட்டப்பட்டு போகுது, டக்கு டக்குன்னு புரியணும் தெரியுமா? சரி முட்டைக்கு நடுப்புற என்ன இருக்கும்?
ஏய் இது தெரியாதா? முட்டைக்கு நடுவில் குண்டா மஞ்சள் கலர் இருக்கும்.
அதான் துன்றத்திலே கம்யூனிட்டி போனது.
ஏய் யார் கம்ப்ளைண்ட் பண்ணு
தமிழ் நான் ஒரு கேள்வி ஒரு பதில் சொல்ல மாட்டேன். முட்டைக்கு நடுப்புனா என்ன? மஞ்சாகரு இருக்குமா குண்டா?
இருக்கிறதானே சொல்றேன்.
ஆ அப்படி கிடையாது, மஞ்சாகரு இருக்காது.
இருக்கிறதானே சொல்றேன் நானு. வேற என்ன?
முட்டைக்கு நடுப்பு என்ன தெரியுமா இருக்கா?
என்ன இருக்கு?
முட்டைக்கு நடுப்பு இட்டு இருக்கும். இட்டு மூ இட்டை.
என்ன இட்டு? ஏய் நீ அந்த மாதிரி கிடையாது நான் சொல்லியிருப்பேன்.
ஆ
நீ முட்டைக்கு நடுப்புறனாக்க முட்டைக்குள்ள நடுப்புற குண்டா இருக்குன்னு சொன்னேன்.
அப்ப கூட பதில் தப்பா தான் சொன்னேன். நான் கேட்டது முட்டைக்கு நடுப்புற, நீ சொன்னது முட்டைக்குள்ள. You understanding?
ஐய் அதுவும் சண்டை
ஆமா ஆடதா பாங்க. நீ வர நீ என்ன பொண்ணு எங்கிட்ட விட்டு உக்காந்துக்கிற?
ஏய் சீ யார்
நீ மண்மதான் உங்ககிட்ட என் பொண்ணை விட்டு உக்காந்துக்கிற விளங்காதவன்.
என் மண் மாத்தான் பார்த்தா என்ன
எங்க அப்பா உன்னால
எங்கடா
ஏதோ வெளிநாட்டு வந்த பெண்ணோட பேசுகிறேன்னு விட்டு வச்சிருக்கிறேன்.
விட்டானாடா?
சவர வாழை ஏறி போதுன்னு தள்ளி விட்டு உக்காந்துக்கிறியா?
நாங்க மன்னர் பரம்பரை, அந்த மாதிரி விட்டுட்டு போற பழக்கம் எங்க அப்பா கிடையாது.
சரி சரி பரவாயில்ல பேச.
அப்பா
அயல் நாட்டை படித்தவனை இறக்கிறது.
இவனுங்க வேற பாட்டு வாங்க சண்டை போட்டு நடக்கிறாங்க.
இப்படி கன்னி பருவத்தை விட்டு மங்கு விழுந்து விட்டான். உனக்கேற்ற வரனை பார்த்து மனமுடிக்க சொன்னா
பப்புனு வாசக்காரன் வந்து முதல்ல பாட்டு போடுறான். நீ பேச்சா?
அம்மா, உனக்கு திருமணத்தை முடிக்கிறதா?
அப்பா, எனக்கு என்ன வயதானிச்சு, இவ்வளவு சீக்கிரத்துல நீங்க திருமணம் செய்யணும்னு ஆசைப்படுறீங்க?
அம்மா, ஒரு பெண்ணின் வயது 21 வயது.
அப்பா,
அந்த 21 வயதுல திருமணத்தை முடித்து நேரத்தில் இன்புற்றால் மாலை செல்வம் கிடைக்கும். வயது முதல் திருமண பிள்ளையே பிறக்காது.
அவ்வளவுதான்.
அப்பா, நான் திருமணமே வேணாம்னு சொல்லல. எனக்கு திருமணம் செய்யணும்னா நிறைய குழந்தைகள்லாம் பெத்துக்கணும், புருஷனா கூட வாயின்னு ஆசை இருக்குதுப்பா. நான் திருமணம் செய்யணும் போயிட்டா இந்த கடைசி காலத்துல உங்களை யாருப்பா பாத்துப்பாங்க அந்த வயதான காலத்துல?
எனக்கு என்னம்மா குறை? நமது நாட்டு மக்கள் இருக்க நான் இருக்க எனக்கு என்ன குறை?
ஆமா, இந்த நாட்டு மக்கள்லாம் நீ பணத்தை கொடுத்தா பின்னால வருவாங்க. பணம் கூட எல்லாம் போயா மண்ணாட்டு போயிடு.
சரி அம்மா, இருக்கட்டும். உள்ள பிரியாணி இதே போய் சாப்பிட்டு ரெடியா இரு, அப்புறம் பார்க்கலாம்.
சரிங்க.
இப்போ வா, யாரும் வராங்க.
வணக்கம்.
நமஸ்காரம். நமஸ்காரம்.
நமஸ்காரம்.
ஐயா, யாருப்பா?
என் நாடு முல்லை நாடு.
சரியா.
அந்நாட்டு காவல்காரன்.
இருக்கட்டும்.
உங்களுக்கு லிகிதம் வந்துக்குது.
எடு. லிகித மன்னருக்கு தான் வந்திருக்கும். எஜமா, இந்தா எதனா பிகருக்கு லெட்டர் போட்டுருக்கான். பார்க்கத்தான் பாக்குறேன். பெல்லு இல்லாத பிகரா பாரு.
அது ஏன் பல்லுல போட்டோம்?
அப்பதான் முத்தம் கொடுக்க பல்லு முட்டாது.
இந்த வயசுல பிகர் தான்.
இந்த வயசு தான் பாக்குறேன்.
முல்லை நாட்டை ஆளக்கூடிய மோகன்ராஜ் வரைமுறை யாரு? மனைவி நாட்டை ஆளக்கூடிய மணிவார மணி எனக்கு சேர வேண்டிய கப்ப பணம் நீ 3 ஆண்டு காலம் செலுத்தவில்லை. செலுத்த காலத்திற்கு அந்த விகிதங்கண்ட ஒரு வார காலத்திலே கப்ப பணம் செலுத்தவில்லையே, உன்னோடு நான் போர்.
டேய், போருக்காரா பாருங்க, உக்கால் வை.
யாருக்கு யாரு?
ஏங்க குத்தாடுங்க. ஆகுது ஆகுது.
ஐயா, பகைவனா என்றால் என் நாட்டுக்கு வந்து விருந்துண்டு விருந்துண்டு நாடு செல்.
அது
அவன் எப்போது போர் சொன்ன போர் அவனை பழத்து பெண்
டேய், எதுவா இருந்தாலும் எங்க நாட்டுக்கு வந்தா சாப்பாடு போட்டு கடமை. உள்ள பிரியாணி போட்டு சாப்பிட்டு போ. போடப்பா. சாப்பிட்டு வா. இவன் போனோடனே அந்த ஆள் படை எடுத்துன்னு வருவான்.
மாற்றான்.